Aadhi Bharathi சீரியலில் இன்றைக்கி ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ஆதிக்கு வந்து ஒரு சாமியார் வந்து ஒவ்வொரு உண்மையாக வந்து சொல்லி புரிய வைக்கிறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆதி அங்கே கோயிலை சுற்றி இல்லாதவங்க எல்லாருக்கும் வந்து சாப்பாடு வந்து தானம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஒவ்வொருத்தருக்கா. அதை பார்த்துட்டு வந்து அந்த சமயத்தில் தான் கரெக்டாக ஒரு சாமியார் வந்து ஆதியை வந்து கூப்பிட்றாங்க. இங்கே வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. என் பேர் உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, உன்னை பற்றின எல்லா விஷயமும் எனக்கு தெரியும்பா, நீங்கள் வா அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் சாப்பாடு வந்து கொடுக்குறாங்க. நீங்கள் சாப்பிட்றீங்களா அப்படின்னு. சரி சாப்பாடு கொடுக்குற சாப்பிட்றேன் உனக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சாப்பிட்றாங்க. நான் ஒரு விஷயம் கேட்கட்டுமா? அதான் உன்னை விட்டு அன்பு பாசத்தோடு இருந்தவங்க வந்து போயிட்டாங்களே, போனதுக்கப்புறம் நீ வந்து அவங்க ஞாபகார்த்தமாக ஒவ்வொரு விஷயங்களும் வந்து செஞ்சிட்ருக்குது, ஏதாவது வந்து சரியாக இருக்கா? இருக்கும்போது அவங்கள வந்து நல்லபடியாக பார்த்துக்கணும். அதை விட்டுட்டு போனதுக்கப்புறமா மற்றவங்களுக்கு நல்லது செஞ்சு என்னப்பா பிரயோஜனம்? ஒரு விஷயத்தை வந்து தொலைச்சிட்டு மறுபடியும் அதையே தேடுறதுக்காக நீ வந்து முயற்சி பண்ணி இங்கே வந்திருக்க பார்த்தியா, அதுதான் விதிங்கிறது அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சொன்னோன்னே, ஐயா என் மனசில் உள்ள குழப்பத்தை எல்லாத்தையுமே நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் வந்து எனக்கு புரிய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்கிறப்போ போக போக புரியும், அப்படியே இங்கே வந்து பக்கத்தில் உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஆதியை வந்து பக்கத்தில் சாமியார் வந்து உட்கார சொல்லிட்டு ஆதி கொடுத்த சாப்பாடை சாப்பிட்டுக்கிட்டே வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீ வந்து வேண்டான்னு நினச்சி தூக்கி போட்டல்ல, அதுதான் வந்து உனக்கு தேவையானதுங்கிறத புரிஞ்சுக்கிற காலம் ரொம்ப தூரத்தில் இல்லை. இன்றைக்கி சாயந்தரம் வரைக்கும் நீ இந்த கோவில்லையே இருந்தேன்னா உன்னுடைய குழப்பத்துக்கான தேடல் வந்து விட இன்றைக்கே கிடச்சிரும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. என்ன சாமி சொல்கிறீங்க அப்படிங்கிறப்ப, ஆமாம் நீ வந்து ஒரு பிரச்சனையில் வந்து முதல்ல இருந்த அந்த பிரச்சனையிலேருந்து உன்னை வந்து மீட்டு கொடுத்தது உன்னுடைய அம்மா மட்டும் கிடையாது, உனக்குள்ளே இன்னொருத்தன் இருக்கான் பார்த்தியா, அவன் நினைக்கிறான், அவன் உன்னோட வாழ்க்கையை வந்து அவன் தான் முடிவு பண்ணுறான் தவிர நீ ஒன்றும் உன் வாழ்க்கையை வந்து முடிவு பண்ணலை அப்படின்னு சொன்னப்போ ஒரே குழப்பமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க ஆதி. நான் இந்த மாதிரி வந்து ஏதோ ஒரு விஷயம் வந்து இந்த மாதிரி என்னை வந்து பழசு எல்லாத்தையும் தேவையில்லை அப்படின்னு தூக்கி போடுறதுக்கு யாரோ ஒருத்தவங்க இது மாதிரி என்னை கோவப்படுத்தியிருக்காங்க, அதனால் நான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கேங்கிற விஷயம் எனக்கு தெரியுது, அது தப்புன்னு சொல்கிறீங்களா அப்படிங்கிறப்ப, எது சரி எது தப்புங்கிற விஷயத்துக்கெல்லாம் நான் வந்து வரலப்பா, ஆனால் நீயே வந்து கூடி சீக்கிரம் வந்து புரிஞ்சுப்ப, நிச்சயமாக உனக்குள்ளே வந்து ஒருத்தன் இருக்கான் பாரு, அவன் உன்னை வந்து நல்லது எது சரிங்கிற விஷயத்துக்கு நோக்கி உன்னை வந்து அழைச்சிட்டு போவான் அப்படிங்கிற மாதிரி வந்து மனசு வந்து வாசு பாரதியையும் தமிழையும் தேடி போகுங்கிறத சொல்லாமல் சொல்லி ஆதியை வந்து அனுப்பி வைக்கிறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக அதே சாமியாரை நோக்கி வந்து இந்த பக்கம் பாரதியும் வராங்க. பாரதி வந்துட்டு இந்த மாதிரி வந்து சாமியார்கிட்ட வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி சாமி என் வாழ்க்கை வந்து இப்படி வந்து எதை நோக்கி போகுதுன்னே தெரியலை அப்படின்னு வந்து ஒரே குழப்பமாக இருக்குது, இவளோட அப்பா வந்து எப்படியாவது திரும்பி கிடச்சாகணும் இவளுக்காகவாவது அப்படின்னு நான் செஞ்ச தப்பு எல்லாமே வந்து புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறப்ப வந்து சாமி வந்து சாப்பாடு இருந்தாங்கன்னு பாரதி கொடுக்குறப்ப, வேண்டாம் போதும் போதுங்கிற அளவுக்கு ஒருத்தன் கொடுத்துட்டான், உனக்கு என்ன, நீ வந்து வேண்டான்னு தப்பு செஞ்சுட்டு இப்போ தூக்கி போட்டுட்டு இப்போ வேணும்னு தேடுறப்ப வந்து கிடைக்குமா? அதுக்கு நீ வந்து சில காலம் வந்து காத்திருந்து தான் ஆகணும். அதுக்கு வேறு வழியே கிடையாது. அது நிச்சயமாக உன்னை தேடி வரும். ஆனால் அதுக்கு சில காலம் பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதியை பற்றி கூடிய சீக்கிரம் உன்னை தேடி வருவான், ஆனால் அதுக்கு நீ வந்து பொறுமையாக காத்திருக்கணுங்கிற மாதிரி வந்து அதிரடியாக சாமி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இந்த பக்கம் தமிழ் வந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. என்னம்மா இவர் சாமி வந்து இப்படி சொல்லிட்டு போகிறாரு, அப்போ இனிமேல் வந்து நமக்கு கஷ்டமாக, அப்பாவை வந்து நான் எப்போ தான் மறுபடியும் பார்க்குறது அப்படிங்கிறப்ப பொறு, அவர் தான் சொல்லியிருக்காருல்ல, கொஞ்ச நேரம் வந்து பொறுமையாக இருப்போம், அம்மா பேசாமல் வீட்டுக்கு கிளம்பிடலாமா அப்படின்னு வந்து தமிழ் வந்து கேட்குறப்ப, வேண்டாம், சாயந்தரம் வரைக்கும் இந்த கோவில்லையே மனசார வந்து வேண்டுவோம், ஏதாவது ஒரு நல்லது நடக்கும்னு எனக்கு உள் மனசு வந்து சொல்லிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறனால வந்து நிச்சயமாக பொறுமையாக இருன்னு தமிழ்கிட்ட வந்து சொல்கிறாங்க. அதோட இந்த எபிசோடு வந்து சூப்பராக முடியுது.